அப்படியே இந்த போடு இந்த
கொய்யா பழத்தை புடுங்கட்டுமா, மாம்பழத்தை புடுங்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
அடி கொய்யா பழத்தை புடுங்க வேணாம், அம்பழத்தை புடுங்க வேணாம், உங்களோட எலுமிச்சம்பழத்தை புடுங்கினா போதும், உங்களோட எலுமிச்சம்பழத்தை புடுங்கினா போதும்.
வேற என்ன வளர்த்த புடுங்க?
அப்படியே போடு இந்த இந்த
கறி குழம்பு வைக்கட்டுமா, மீன் குழம்பு வைக்கட்டுமா, கறி குழம்பு வைக்கட்டுமா, மீன் குழம்பு வைக்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
அடி கறி குழம்பு வேணாம் மாமி, இந்த பொடி இந்த பொடி இந்த அடி கறி குழம்பு வேணாம் மாமி, மீன் குழம்பு வேணாம் மாமி,
வேற என்ன குழம்புதே உனக்கு வேணும்? எடுவட்ட விட.
உங்களோட புளிக்குழம்பு போதும் மாமி, உங்களோட புளிக்குழம்பு போதும் மாமி. போடு அந்த அஜக்தா அப்படியே போடு அஜக் அஜக் போடு அஜக் போடு முக் போடு அஜக் போடு இந்த போடு அப்படியே.
இப்ப தாண்டா ஒரு தாளக்காரன் செவரொட்டி தெறிக்க அற வாங்க போறேன்.
ஆமா, இதுதான் அவனுக்கு கடைசி நாடகம்.
மாமா
இங்க வாமே.
வாத்தியாரையா, இந்த பொண்ணை தானே எனக்கு பரிசம் போட கூட்டி போனி நேத்து.
யாருக்கு? நான் பார்க்கவே இல்லை.
ஆனா அழகான பொண்ணு.
சரி.
இந்த பையா, இந்த ஊர் கிராமத்துக்கு எல்லாரும் சேர்ந்து காலையில 6 மணிக்கு வள்ளிக்கு முருகனுக்கு கல்யாணம் முடிஞ்ச உடனே எனக்கு இவளுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
பேசாம போயிரு, சிம்பிள்கிட்ட வெட்டிடுவேன்.
இல்ல என்ன வாப்பு, இப்பதான் உனக்கு நோக்கம் கிளம்பி இருக்கு.
எங்க வெடிக்கிறான் பாரு.
அங்க இருந்து கிளம்பி வந்துட்டியா? ஆம்பளை தான், பொம்பளை இல்ல. எட்டத்துல இருந்து வாக்கில உன் பழைய வப்பாட்டி மாதிரி தெரிஞ்சிருக்கும் போல.
பாட்டி குருவம்மா
ஆமா, என்னத்த சொல்ல புடிங்க வாத்தியாரே.
குடிக்க வா, பக்கத்துல வா.
சின்ன பொண்ணு நல்லா இருக்கா, பெரிய பொண்ணு நல்லா இருக்கா,
போடு
சின்ன பொண்ணு நல்லா இருக்கா, பெரிய பொண்ணு நல்லா இருக்கா, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
அடி சின்ன பொண்ணு வேணாம் மாமி, பெரிய பொண்ணு வேணாம் மாமி.
வேற யாருதே வேணும்?
இன்னைக்கு ஒரு ராத்திரி வில்லியாரேந்தர் மேடைக்கு பின்னாடி நீங்க வந்தா மட்டும் போதும் மாமி, நீங்க வந்தா மட்டும் போதும் மாமி. ஓட அப்படியே ஓடு இந்த.
வாங்க மாமா.
இங்கு டான்சராக தோண்டி நடிக்கும் ஆனந்தி ஆனந்தி.
மாந்தோப்பை சேர்ந்த ராசனுடைய பப்புனாக நடிக்கும் ஆனந்தராஜ் அவர்களுக்கு எங்கள் கிராம சார்பாகவும் எங்கள் குடும்பத்தார் சார்பாகவும் கல்சார் குடும்பத்தை சார்பாகவும் இந்த பொன்னாடைய பூவாடையை போத்துகிறேன்.
ஆத்தாடி ராச நடிகர்.
ஆமா, அப்ப அப்படியே ஏய் இங்க வர, இங்க வர. அண்ணா இதை போட்டோ எடுத்து அப்படியே அவர் பொண்டாட்டி கணி போடணும். ஆமா, காலையில கஞ்சி இல்லாம தெரியட்டேன்.
பழைய டைமண்ட் ரம்மா இருக்கும் பொழுது வீச்சம். என்னத்த சொல்ல பெட்டிக்காரு என்னதையா உனக்கு என்ன பாலை கறந்துட்டு போறியா கொஞ்ச நேரம்?
சொல்லுடி.
நல்லா இருக்கணாத்தேன், நல்லா இருக்கணா? 10 மாடா? ஆமா, நீ சொல்றது உண்மைதான். ஆள் பார்க்கறதுக்கு தான் இப்போதைக்கு இப்படி இருப்பேன். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த மேக்கப்பெல்லாம் களைச்சிட்டு வெளியில வந்தேன்னா வில்லியாரந்தல்ல என்னைய சாணி வரைக்கும் கூட கூப்பிட மாட்டாங்க.
ம்,
முகர அடி அப்படி இருக்கும். அப்படிலாம் இருந்தாலும் ஆனால் எனக்கு நடந்தது மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாது.
இருந்தாலும் என்னடி நடந்துச்சு?
ரொம்ப சிரமமுங்க. நல்லா இருக்கணா?
சூப்பர், அள்ளிட்ட.
நிஜமா தானா?
ஆமா.
அழகா இருந்து என்ன செய்ய?
ஏண்டி
அழக படைச்ச ஆண்டவன்
ஆண்டனே ஏண்டி சிரிக்கிற?
அழுகுறண்டா இடவட்டவளே.
அப்படியா?
அழக படைச்ச ஆண்டவன்
சாத்திக்கு மாதிரி.
எனக்கு மட்டுக்கானு அதைத்தானடா உடைக்காம விட்டுட்டேன்.
எதடி படைச்சிருந்தா என்ன பண்ணிருப்ப?
உலகத்தேன் படைச்சிருந்தேன்னா இந்த திருப்புவனம் பகுதியில் எத்தனை ஏக்கரை என் பேரில் வளைச்சிருப்பேன் தெரியுமா? சிறுசுலேருந்து பெருசு ஏறி ஒரு ஆள் அதில் என் மாமன் மைசெட்டெல்லாம் விற்க வச்சிருவேன்.
அத சொல்லு.
பூரா பேரையும் லைன் பண்ணி. ஆனால் இன்னொரு விஷயம் கருப்பு, ஆனால் அந்த நாடகத்தில் இந்த காசை வாங்குறதுக்கு என்ன வேஷம்டாலும் போட்டுடலாம்.
என்ன விஷயம்? ம், சரி.
ஆனால் இந்த பொம்பளை வேஷம் போடுறது ரொம்ப சிரமம்டா.
ஏண்டி?
ஒரு வக்கட்டு பந்தை வச்சா ஒரு வக்கட்டு எவ்வுது, ரெண்டையும் சேர்ந்து ஒன்று போல அமுக்கணும்னா 4 கொக்கியும் பட்டார்னு விடுங்குது.
அப்புறம்
ஊக்க குத்திட்டு வந்தோம்னா ஆடும் போது கவட்டில் ஊற்றி போடுது.
ஐயப்பா.
அதுக்கு புதுக்கு மருந்து போடுறதுக்கு தர்மாசிபத்திரி 16 நாள் போக வேண்டியிருக்கு.
ம்,
என்னத்த சொல்றது, நான் என்னம்பே எதும்பே இந்நேரத்துல சித்தப்பன் குருமாரியை பிடிச்சிக்கிட்டு ஊ
சரி. ஏய் வேணாம் வேணாம்.
வேணாம்.
சேலை போட்டியாமா?
ஆமா, அவர் வந்து கரண்ட் அடிச்சிருச்சு. இப்பெல்லாம் நாங்கெல்லாம் எங்க வரோம் தெரியுமா?
எங்க போறீங்க?
ஆனா உண்மையிலேயே எங்க அப்பா சொல்ற பேச்சை கேட்டுத்தேன் சின்ன பிள்ளையிலேருந்து கேட்டு நடந்து வளர்ந்தேன்.
சரி.
ஆ ஆமா சித்தப்பாவா, உனக்கு மயம் வேணும்.
சித்தப்பாவா?
இப்போதைக்கு உனக்கு மகளுக்கு ஒரு நல்ல மருமை நான் பார்க்கறது அது ஓம் பொறுப்புத்தேன். ஆமா, நீ உட்காந்துருக்க சைஸே சரியில்லையே. பழைய புளியோதரை போட்டோன்னா தரையை நக்குனது மாதிரி இருக்கு. அந்த கவட்டை லேசா மடக்கி உட்காருப்பா ஏப்பா அப்படின்னு நாய் வருதா? நாயெல்லாம் வரத்தையும் செய்யும். பழைய கவுச்சி அங்கே அடிக்குதுல, அதுக்கு வரத்தேன். என்னத்தை சொல்றது கருப்பு, ஆனா உலகத்திலேயே எனக்கு நடந்தது மாதிரி எந்த பொம்பளைக்கு நடக்கக்கூடாது.
சொல்லுடி. அப்படி என்ன நடந்துச்சு?
ரொம்ப சிரமம்.
என்ன?
பிறந்ததுல இருந்து 25 வருஷமா வயசுக்கே வரல.
என்னடி சொல்ற?
நானும் போகாத ஆள் இல்லை வைத்தியம் பார்க்கறதுக்கு.
சரி.
ஆளுகள்லாம் சொன்னாங்கன்ட்டு மதுரையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மூலிகை வைத்தியரை சந்திச்சேன்.
சொன்னாங்கன்ட்டு அவர் பேர் என்ன?
உப்புல குண்டு மாயகிருஷ்ணன் ஐயா வயசுக்கு வர்றதுக்கு ஏதாவது மருந்து இருந்தா கொடுங்கன்னு கேட்டேன்.
சரி. என்ன கொடுத்தாரு?
அப்பத்தான் அவர் சொன்னார்.
என்ன சொன்னாரு?
என்ன வரல இல்லை உன் மகதேன் லேசா குச்சிக்கிட்டு கிளறி விடுறியா? இருப்பா, என் நடந்த கதையை சொல்லி வரேன்.
சொல்லுடி.
அந்த வயசுக்கு வர்றதுக்கு கேட்டதுக்கு அந்த வைத்தியர் சொன்னார், வயக்காட்டில் ஒரு மூலிகை இலை கிடக்கு, போய் பிடுங்கிட்டு வந்து அம்மியில வச்சு அரைச்சு சாறு எடுத்து குடிச்சீன்னா நீ வயசுக்கு வந்துருவேன்னு சொல்லிட்டார்.
என்ன சொன்னாரு? அரைச்சு சரி.
என்னதாப்பா உனக்கு? ஆ, ஆனா நாடகத்தை கெடுத்ததே நீ ஒரு ஆளா இருப்ப. சரி விடு மாமா, கொண்டு வா உன் சாமா. ஆ, மண்டையே இப்படி இருக்க பழைய திருவோடு மாதிரி சரியில்லையே. எப்படியோ ஒரு வழியா வயசுக்கு வந்துட்டேன்.
சரி.
வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்துக்கும் வர்றது போல எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு.
என்ன ஆசை?
காதல் ஆசை வந்துச்சு.
ஓ,
முதலா ஒரு கொத்தனாரை பிடிச்சி காதலிச்சு.
கொத்தனாரு நல்ல சம்பளமாச்சே.
அவர் தான் நல்லா மட்டக்கம்பு பெருசாக வச்சிருப்பாரு.
சரி.
நல்லா ரெண்டையும் பிடிச்சிக்கிட்டு மணியரசு பலகையும் கரண்டியும் பிடிச்சிக்கிட்டு நல்லா வேலை பார்த்து இன்னைக்கு கொத்தனார் சம்பளம் 1200 ரூபா 300 ரூபா வரைக்கும் போயிருச்சு.
எத? சரி. சரி.
அருமையான சம்பளம் சம்பாத்தியக்காரதேன். எப்படினாலும் நம்மளை குடும்பத்தில் வச்சு கட்டி காப்பாற்றிடுவாருன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிட்டேன்.
சொல்லிட்டு
கல்யாணம் பண்ணி முதலிரவுக்கு போகையில் ராத்திரி ஒரு 10 மணி இருக்கும்.
ம் 10 மணிக்கு என்னடி ஆச்சு?
நிறைய சொம்பு பாலோட ஓரேன்.
போய்
அவர் ஒரு பழத்தோட இருக்கக்கூடாது, ஒரு வாழைப்பழத்தோட உள்ள ஒரே எருவட்டவை முதலிரு வரையில் உட்காந்துருக்கேன் பாரு.
யாரு போலாம்? சரி. எப்படி?
2 சாந்து தட்டு நிறையா கலவையை கலக்கிட்டு உள்ளே உட்காந்துருக்கேன்.
சரி.
இதே ஏன்டா இப்படி உட்காந்துருந்தேன்னு கேட்டேன்.
ஆ ம்
வேற ஒன்றும் இல்லை, வெளியில் போனேன்னா சந்து வந்து ஓட்டையெல்லாம் அடைப்பேன்.
ஆ
1200 ரூபா சம்பளம் வாங்குறேன்.
ஓஹோ.
உனக்காக ரேட்டை கொஞ்சம் குறைச்சிக்கிறேன், எங்கிட்டாவது ஓட்டை கிட்ட இருந்தால் காமி பூசுறோம்ட்டான்.
சரி.
எனக்கு உசுரே போயிருச்சு.
ஏண்டி
அதே பாட்டுக்கு ஊடால சல்லியை போட்டு இருத்துனேன்னா ஆத்தி என் நிலைமை என்ன ஆகுறது, வேணாம் சொல்லிட்டு அவனை டைவர்ஸ் பண்ணிட்டு அப்புறம் ஒரு ஆளை கல்யாணம் பண்ணேன்.
அத சொல்லு. அப்புறம் யார் அது?
அவர் யார் தெரியுமா?
யாரு?
மதுரை பாண்டி கோவில் இருக்குல்ல, அந்த பாண்டி கோயில் வாசல்ல கறிக்கடை வச்சிருக்கார்.
ஆமா. சரி. பேரு?
பேர் திப்பாட்டப்பா.
டிப்பா டப்பாவா?
ஆமாம், அதை வச்சது அவங்க அப்பா.
சரி.
அவர்கிட்ட போய் ரொம்ப நாளாக உங்களை பிடிச்சிருக்கு, எனக்கு ஒரு வாழ்வு தாங்கன்னு கேட்டேன்.
சரி. என்ன சொன்னாரு?
அப்போத்தான் அவர் சொன்னார், நானும் ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமத்தே இருக்கேன், ஒரு நாளைக்கு 25,000 30,000 வரைக்கும் சம்பாத்தியம் சம்பாதிக்கிறேன், கறிக்கடை வெட்டி கறி வெட்டி உன்னை எப்படினாலும் வச்சு கட்டி காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிட்டார்.
சரி. சரி.
கல்யாணம் பண்ணி கறிக்கடைக்கார்ட்ட முதல்ல இருக்கும் போயில ராத்திரி ஒரு 11 மணி இருக்கும்.
அப்புறம் அப்புறம் என்னாச்சு?
நிற சொம்பு பாலோட ஓரை.
சரி,
அவர்னாலும் ஒரு பழத்தோட இருக்கக்கூடாது.
அத சொல்லுடி.
உள்ள ஓரை எடுவட்ட வரை முதலர் வரையில்னா என்னென்ன இருக்கணும் நீங்க சொல்லுங்க வாத்தியார்.
பால் பழம் ஸ்வீட்டு எல்லாம் இருக்கணும்.
இதுகெல்லாம் இருந்தாத்தே ஒரு முதலர் வர.
கண்டிப்பா.
ஆனா அந்த கறிக்கடைக்கார எடுவட்ட வாயை உள்ள ஓரை என்ன வச்சிருந்தேன் தெரியுமா?
என்ன வச்சிருந்தேன்?
நல்ல தேக்கு மரத்துல செஞ்ச கறிக்கட்டை, இந்த தண்டி கட்டை, 2 கட்டை, சின்ன சைஸ் கத்தியிலேருந்து பெரிய சைஸ் கத்தி வரைக்கும் 6 கத்தி வச்சிருந்தேன்.
சரி. ஆ
இது எதுக்குடா இங்கே வச்சிருக்கேன்னு கேட்டேன்.
சரி.
வேற ஒன்றும் இல்லை, காலையில் பாண்டி கோயிலில் ஒரு காது ஊத்து சொல்லியிருக்காங்க.
ஆ ஓஹோ.
ஒரு 25 உருப்படி உரிக்க வேண்டியிருக்கு.
சரி.
அங்கே வேலைக்கு போகிறதுக்காக எடுத்து வச்சிருக்கோம்ங்க.
ஆ ம்
நீங்கள் வேலைக்கு போனதெல்லாம் இருக்கட்டும், இந்தாங்க பாலை குடிங்கன்னு பாலை கொடுத்தேன்.
சரி.
வாங்கி பாதி பாலை அவன் குடிச்சு புட்டு பாதி பாலை என் மேலே பாசத்தில் எனக்கு கொடுத்தார்.
அப்புறம் ஆ
நான் வாங்கி அந்த பாலை குடித்ததுக்கும் காலையில் கல்யாண வீட்டில் பழைய சாம்பாரை தின்றதுக்கும் கண்ணை கட்டி வந்துருச்சு.
ம் தின்றதுக்கு
அசைந்து மயங்கி தூங்கிட்டேன்.
அப்புறம்
தூங்கி எந்திரிச்சு விடிய காலம் ஒரு 3 மணி இருக்கும்.
ஆ
தன்னறியாமல் கண்ணை முழிச்சு பார்க்குறேன்.
என்னடி ஆச்சு?
எடுவட்டவையே என்னைய துணிமணியை பூரா கலட்டிட்டு முண்டமா நடு வீட்டுக்குள்ளே காலை கட்டி தொங்க விட்டுருக்கேன்.
ஆ
இது ஏன்டா இப்படி கட்டி தொங்க விட்டுருக்கேன்னு கேட்டேன்.
சரி.
அப்பத்தே அவன் சொன்னான், வேற ஒன்றும் இல்லை, பாண்டி கோயிலுக்கு காது ஊத்துக்கு 25 உருப்படி சொல்லியிருந்தாங்க.
ம் சரி.
அதில் ஒத்த உருப்படி மட்டும் என்கிட்ட கயரை அத்துட்டு ஓடிருச்சு.
சரி.
அதே உன்னைய உரிக்கலாம்னு ரெடி பண்ணியிருக்கோம்ங்க.
ஆ.
இவன் இருந்தோம்னா செவரட்டு தனியா அது தனியா கிட்னி தனியா எடுத்துருவான்.